லை லை பரவுக்கு டாலி கி பாக்கி போறளே அது போட்டாங்க போய் எல்லாம் அந்த கைய மட்டும் காட்டுறாங்க நான் கேக்குறேன் வெஜ் இப்ப எனக்கு கரெக்டா வயசு சொல்லக்கூடாது நம்மளும் கவர்ச்சியா இருக்கணும் மனிதனுக்கு வந்து ஒரு அழகு இருக்கும் மனதான் இருக்காரு இந்த அமெரிக்கா பிரசிடன்ட்டு எல்லாத்தையும் நினைச்சவங்க கூட கொள்ளுவோம் அவரு இப்போ புரிஞ்சிக்கலாம் அவர் அந்த அந்த வயசுலேயும் ஜாலியாக அப்படி இருக்கும்போது நம்ம இருக்கா வேறு ஐம்பத்தி ஏழு வயசு சின்ன பயன் நம்ம எல்லா பிள்ளையாக வாழ்ந்துட்டுருக்கேன் அடுத்து உங்களுக்கு தெரியும் எந்த கேஸுக்கு நான் போகிறதில்லை சந்தோஷமாக பேரம்பியோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் தப்பான நியூஸாக இருக்குது நியூஸ் செவன் சாருக்கு மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கிறேன் எதனால் கே மியூஸ் தமிழுக்கு சாரி நியூஸ் தமிழுக்கு மட்டும் கேட்டுக்கிறேன் கிட்ட கேட்டுட்டு எதனாலும் செய்யுங்க கேட்காம செஞ்சு பாருங்க இன்னைக்கு எனக்கு எவ்வளோங்க என் தலைமையில் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனு போக முடியாது போயிடுச்சு வருங்க இன்னைக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷனு இப்போ கிளம்புனவே இன்னைக்கு இதுக்கு இது போக மூணு ஃபங்க்ஷன் இருக்குது டெய்லி ஃபங்க்ஷன் போக எங்களுக்கு கல்யாண கச்சேரி போக கல்யாணத்தை முடிக்க கல்யாணம் ஒரு இப்போ வரையுமே உங்களுக்கு நான் இப்போ ஒரு ஒரு வருஷத்தில் மட்டும் ஒரு பதினஞ்சு கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருப்பேன் நான் அப்படி வளர்ந்துக்கிறேன் எந்த பிரச்சனைக்கும் போகல சாமி நீ கேளுங்க பதில் சொல்றேன் சொல்கிறேன்

அங்க ஏதோ ஆயுதங்கள்லாம் பதுக்கி வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு போலீஸ்க்கு போலீஸுக்கு தகவல் கிடைச்சதுனால உங்களை கால சுட்டு பிடிக்க சொன்னதா அப்படி ஒரு செய்தி போய் நான் கோயம்புத்தூருக்கு போய் பதிமூணு வருஷம் ஆச்சு அங்க யாருமே டச் இல்லையே என்னோட கூட ஒரு பையன் வந்து செல்லையான்னு ஒருத்தர் இருக்காரு அவர் அங்க கோயம்புத்தூர்ல இருக்காரு அவர் நான் எப்ப போன பேசிக்கிறேன் அவர் வழக்கு ஆ அவர் ஆமா ஒரே ஒரு வழக்கு இதுல இருக்கு இங்கே நம்ம திண்டுக்கல்ல இன்ஸ்பெக்டர் அந்த கே ஒரு இன்ஸ்பெக்டர் அந்த கேஸ்ல இருக்காரு என்னன்னு தெரியல எனக்கு நான் உங்களுக்கும் பத்திரிக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்திரிகைகளுக்கு நான் எந்த பங்கு போல அனுப்பி விட்டுறேன் உங்களுக்கு இருக்கும் நான் எந்த பிரச்சனையும் எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை போட இருக்கு ஆண்டை முன்னேற்றத்தில் நல்லா சம்பாதிச்சிருக்காரு நல்லா சொத்து பாத இருக்கு நான் எதுக்கு எங்கேயும் போகணும்

வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் போலீஸாக இருக்காங்க இவங்க இவங்க பூரா செய்கிற சேட்டுக்கு என்ன பண்ண முடியும் டெய்லி செய்யினாக்கா அதுக்கு கொலைய பண்ண இங்கே கொலைய பண்ண அப்படின்னு போது போலீஸ் விடாதான் செய்வோம் இப்போ யாரையும் நல்லவங்கள சுட்டா நம்ம கே சொல்கிற மாதிரி ஐயா நல்லவங்கள சுட்டாங்க போலீஸுன்னு சொல்லலாம் பூரா சுட்டையும் ரவுடி பைய திருட்டு பைய காவலி பைய இவ்வளோன்னு சொல்கிறாங்க போலீஸு திருந்துட்டப்போ நாங்கள்லாம் இருந்தோம் இந்த வேணாம் எந்த பிரச்சனை வேணாம் சொல்லி திருந்திட்டோம் இப்போ நாங்கள் வாடு இந்த போலீஸுக்கு டெய்லி நான் எங்கே போனாலும் தவிர சொல்லிட்டு ஐயா இங்கே போகிறேன் அங்கே போகிறேன் இதை போகிறேன் இங்கே தான் இந்த ஊருக்கு போகிறேன் இந்த ஊருக்கு போறேன்னு நம்ம சொல்லிட்டு டெய்லி போகிற வரோம் அப்படி போயிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல உங்களுக்கு நம்மளுக்கு எதிரியே கிடையாது சார் நம்மளுக்கு நம்மளுக்கு நம்ம தான் உங்களுக்கே தெரியுமோ நம்ம தான் வந்து இந்த மாதிரி ரவுடிஷமே கிடையாது இல்லை எதிரியை வச்சுக்கிட்டு நம்ம இதில் நம்ம பூராமே சொந்த பந்துக்குள்ளான அந்த பிரச்சனைகளை இப்போ நம்ம இந்த பழைய விஷயங்கள் எத்தனை வருஷம் நான் பழைய விஷயங்கள விட்டு ரெண்டு கடைசியாக எனக்கு மதுரைக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்து பதினெட்டில் ஒரே ஒரு சின்ன கேஸ் அவ்வளோ தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மதுரைக்குள்ளே ஒரு சின்ன கேஸு ஐயா வந்து இப்போ இருக்காங்களா ஏடிஜிபியா இருக்காங்களா டேவிசன் ஆசிரியர் அப்போ கமிஷனாக இருக்கும்போது ஐயா இருக்கும்போது ஒரே ஒரு கேஸ் வந்து கொடுக்கல வாங்களுக்கு பிரச்சனை அந்த கேஸையே அப்புறம் அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணாதானே சாமி நம்மளா இது பண்ணாதானே அது அதெல்லாம் வந்து இது அதான் எதா கே நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ப மதுரையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு கேஸ் ஆச்சு அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு கேஸ் ஆச்சு கடைசி எனக்கு மதுரை போல ரெண்டாயிரத்தி பதினெட்டோட முடிஞ்சி எந்த இதுல டெய்லி போலீசனை பாக்குறாங்க டெய்லி இங்க பாருங்கள் வீடை சுத்தி கேமரா நான் எங்க போறேன் எங்க வர்றேன் என்ன இன்றைக்கி இன்னைக்கு இங்க எல்லாமே இருக்காது பூராவே எல்லாமே இருக்காது வேற சார் ஆ சாமி இப்படி பந்தாவா நான் போகும்போது மக்கள் பார்ப்பாங்கல்ல ஏடா வரிச்சு சொல்ல அப்படி இருக்கேன் என்னடா அப்படி கண்ணு போடுறாங்க சாமி அவ்வளவு வேற என்ன இருக்கு ஆ டெய்லி இன்ஸ்டாவில் போடுறோம் அதுல போறோம் இதுல போடுறோம் எங்க போனாலும் பங்கனுக்கு போறோம் ஒரு ஆயிரம் பேரை பாக்குறோம் ஒரு ஐயாயிரம் பேர் பங்கன் குழந்தை அப்படின்னும் போது யார் வேறு இதுதான் சாமி வேற என்ன இருக்கு சொல்லுங்க கேளுங்க சும்மா கேளுங்க அப்படி கிடையாது நம்ம இப்படி இருக்கோம்ல அதே பரமான இந்த மாதிரி சைடில் இருக்கவே பரமான இல்ல வேற ஏதாவது செய்யுங்க இங்க நாங்க ரெண்டு இல்ல சாமி நீங்க வந்ததுக்கு பின்னாடி எதுநாள் நான் ஒரு ஒரு கேஸ் நீங்க வந்தைக்கு பண்ணி ஒரு கேஸ் குடுக்கே சொல்லுங்க இது வந்து அந்த போல வந்து இப்ப انا கொலை கேஸ் போட்டது வந்து ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததலாம் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்ததுக்கு எதனால ஒரு சின்ன கேஸ் ஆச்சுன்னா நீங்க என்கிட்ட கேட்கலாம் நீங்க உங்களுக்கு செய்தியாளர் தான் ஒரு மனிதனை ஆக்குறதும் அழிக்கிறதும் செய்தியாளர் தான் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அடுத்த நிமிஷம் நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியும் ஆனால் எந்த பிரச்சனையும் போறல சார் போறதுக்கு வேலை இல்லை எனக்கு என்ன போலீசும் இல்லை நான் போவும்லே கோயம்புத்தூர் அங்க யாரும் பேசவே இல்லையே போலீஸு எந்த போலீஸும் பேச்சல எதுவும் கேட்கல இப்போ நான் விசேஷத்துக்கு போனேன் சாமி பாதி வழில போகும்போது என் பிள்ளைய ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி பா என்னப்பா டிவி திரும்பி வர்றேன் வந்தானே நீங்க எல்லார ஃபோன் அடிச்சானே வாங்க சாமி நேரா அப்படி வந்து मातरम உங்களுக்கு கேக்கல அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி செய்தி வந்திருக்கு சாமி கேஸ் ஒரு கேஸ் இருக்கு சார் ஏழு கேஸ் இருக்கு அது நெருக்கி முடிச்சிட்டேன் ரெண்டு இப்போ போட்ட மாட்ரு கேஸு இந்த பண்ண மாட்ரு கேஸு மற்றது பிறகு சும்மா அடிதடி அந்த இந்த மாதிரி தான் கேஸு இது இப்ப எடுத்த நகை இல்லையே நீங்க வந்த போய் இப்போ மூணு வருஷத்துக்கு மணிக்கு வந்து நம்மளுக்கு அரசியல் சம்பந்தம் இல்ல நம்மளுக்கு அரசியல் அரசியலுக்கு நம்மளுக்கு சம்பந்தமே கிடையாது ஒரு நம்ம வந்து ஜாலி மேன் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம ஜாலியானவே நம்ம வந்து டெய்லி படம் பார்க்கமா சாப்பிட்றமா தூங்குறோமா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோமா டான்ஸ் ஆடுறோமா இதான் நம்மளோட பொழுது ஏர்போர்ட்டில் ஆமாம் ஏர் ஏர்போர்ட்டில் பார்த்தேன் பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன் சார் இந்த பிள்ளைங்கள்லாம் போட்டு அடிக்காதீங்க சார் ரொம்ப போட்டு பாவ வில்லைங்களாம் அப்படின்னு சிரிச்சிட்டாரு அப்புறம் அவனை தான் அவர்கிட்ட பேசிட்டாரு சினிமாவில் அரசியல் அவர் அப்படித்தான் கட்சி ஆரம்பித்தாரு நான் அவரை பார்த்து ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தேன் சுறா படம் முடிச்சிட்டு வரும்போது பார்த்தேன் அவரை ம்

அவங்க நேரம் கமிஷனையாட்ட எஸ்பிஆட்டெல்லாம் பேசி போல அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க நானும் இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு அப்புறம் நீங்களாம் வர்றதாக சொன்னேன் போலீஸ்க்கு இந்த மாதிரி வர்றாங்க எல்லாம் மோஸ்ட்லி என்ன அந்த என்கவுண்டர் என்ன பண்ணாங்கன்னா போலீஸ் வந்து பேர் வாங்குறதுக்காக இப்படி ஒரு முக்கியமான ஆட்களை சொல்கிறாங்க வைக்கிறாங்களான்னு சொல்றாங்க அந்த ரீதியில் எப்படி என்னோட கேள்விக்கு என்னன்னா ஒரு ஆள் இருக்கும்போது ஒரு பேருக்காண்டி போலீஸோட தேவையானது போலீஸ் வந்து இப்போ இப்போ இருக்கிற டிஜிபியா எல்லாம் அவங்களுக்கு வந்து கரெக்டாக தப்பு பண்ணால் சொல்கிறான்னு சொல்லுவாங்க யாரையும் போய் பிடிச்சிட்டு போய் இதுவரையும் போய்கிட்டு கண்ணை கட்டி அந்த இதெல்லாம் கிடையாது நிறைய வெரைட்டி தானே சொல்கிறாங்க தப்பு பண்ணால் வெரைட்டி தான் போய் எல்லாத்தையும் சொல்கிறாங்க யார் அதெல்லாம் இப்போ போலீஸ்லாம் அப்படிலாம் கிடையாது இப்போ போலீஸ்லாம் வந்து தப்பு பண்ணால் விடுறது கிடையாது ஒன்று காலை உடப்பாங்க இல்லை காலைல சொல்லுவாங்க இல்லைனா சுட்டு கொண்டுருவாங்க அவ்வளோ ஒன்றுக்கு ரெண்டாட சொல்லுவாங்க இல்லைன்னா அதே வேலை நான் உங்களுக்கு சொல்ல மனிதர்களாக இருந்தால் ரைட்டு மிருகம் ஆயிட்டா இல்லைங்க நாம செஞ்ச தப்பு தானே அவங்களும் பொய்யா நம்மளை ஒன்றும் திணிக்கல்ல எந்த கேசையும் நம்ம செஞ்ச தப்புகளுக்கு கேஸ் போட்டுருக்காங்க கோர்ட்டில் வந்து அது தப்பா இல்லையான்றது கோர்ட்டு நிரூபிக்கும் அவ்வளோதான் தான் முடியும் போலீஸ் சப்போர்ட்னா போலீஸ் சப்போர்ட் எப்படின்னா சாமி இப்போ நீங்கள் போறீங்க இப்போ கேமரா வச்சுட்டு போறீங்க உங்க கேமரா கொஞ்சம் பிடிக்கிறேன் உங்க மணல யோசிங்க அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க என்ன சார் கேமரா பிடிக்கிட்டு சுடாம சுடாமல் வார்த்தை வருமா ஆறாதான் அது மாதிரி பாவம் ஏதோ ஒரு ஒரு பாதம் ரெண்டு வயசு போட்டு கொள்ள போய் ஆற்றுட்டு போய் அதை பண்ணி இதை பண்ணி தேவையில்லாத கொலையை பண்ணிவிட்டு பேசி முடிச்சுக்கிடணும் எதா இருந்தாலும் மதுரை வந்து மீனாட்சி பட்டணம் இங்கே வந்து மீனாட்சியை விட ஆளு யார் சொல்லிங்க இங்கே யாருமே முன்னேறதே கிடையாது முதல் அதுதான் மதுரையோட இது என்னைக்கு அடங்கி போகிறோமா அன்னைக்கு ஜெயிக்கப்படுவோம் நம்ம இப்போ இருக்க இந்த கமிஷனர் ஐயா வந்து மூணு நாலு வருஷம் ஆச்சு நாலு வருஷம் அவர்தான் இருக்கார் இதுவரை என்கவுண்டர் ஆச்சா தப்பு பண்ணால் என்கவுண்டர் ஆயிடுச்சு அவளாக வேற ஒன்றுமே சொல்ல முடியாது வேற சாமி நம்ம பாஸ்டில் ஒரு சில வாழ்க்கை அப்படி இப்படி இருந்திருக்கு இப்போ வந்து ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த இப்படின்றதாக கெத்து அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்லேயே இருக்காங்க அடிமையாக அதுக்கு காரணம் என்னன்னா சாமி உங்களுக்கு வந்து அன்னைக்கு சரக்கு போடுறதுனா வந்து ஒரு ஆளை கரெக்டாக எங்கே மிக்கலாம் தெரியல இன்னைக்கு மாத்திரை வாங்க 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 சாமி இன்னைக்கு மாத்திர ஊசி அவரு அட்வேக சிங்கராஜன் சொல்லி எங்க மனித உருவக்கணத்துல இவர் அவர்தான் அமைப்பா இவர் செயலாளர் பொதுச் செயலாளர் மாத்தரை விற்கிறாங்க கஞ்சா மாத்தரை அசரா கற்கையா இருந்தாரு பூராத்தி ஒடிக்கிட்டாரு இப்ப இருக்கிறவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க அதை மீறி இங்கிட்ட இருந்து வருதுன்றாங்க எங்கிட்ட ஜெயில எல்லாத்துட்டியும் எங்க இருந்து ஆந்திரா பக்கம் ஒடிசா பக்கம் இருந்து கஞ்சா வருது

இப்போ பேசலாம் வெளியே இந்த சேஷனுக்கு போய் உட்காருக்கிறது தெரியும் சட்டியோட உட்கார வச்சு கையை கட்டி நீ ஐயா தப்பே பட பாட்டை எடை விட்டுருக்கியா அந்த அங்க போய் கத்த காமிக்க ரவுடிடா அப்படின்னா அங்க தெரியும் போலீஸ்ட்டு உருவானா ஜெயிலுக்குள்ளதான் கிடைக்கணும் காலு ஊடப்படணும் கை விடப்படணும் அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு நல்லது சொல்றேன் இன்னைக்கு இருக்க போலீஸ் எல்லாம் வந்து வேற மாதிரி இருக்காங்க வேலை தமிழ்நாட்டில் எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்கு வேலையை பார்க்க வைக்க அப்படி போறதுதான் நல்லது அவங்களுக்கு இதை விட்டுவிட்டு செயின் அக்கிறது இன்ஸ்டால் கத்தி எடுத்து கேக்கு வெட்டுறது கத்தி எடுத்துக்கிட்டுறதுன்னா விரல்கள் உடைக்கப்படும் கைகள் உடைக்கப்படும் கால்கள் உடைக்கப்படும் இதே வேறு வழியே கிடையாது இப்போ படத்தில் கூட யாங்ஸ்டர் அதை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இன்னும் படங்கள் வருது இப்போ அஜித் படம் கூட அப்படி தான் வந்துருக்கு அதெல்லாம் நீங்கள் எப்படி பாருங்கள் இல்லைங்க நான் அஜித் படத்துலாம் போல அந்த ஓவர் பவுடித்தனம் பண்ணா நான் போக மாட்டேன் இப்போ பார்த்துங்க நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை இல்லை இதில் வந்து அப்படின்னா அது புஷ்பா அதுல பாருங்க போலீஸை கம்மி ரவுடியை தான் கூப்பிட்டுறாங்க புஷ்பா திருடர் அவரு கொள்ளையடிக்கிறாரு அது மாதிரி என்ன செய்ய முடியும் உங்களுக்கு அத பத்தி எனக்கு தெரியாது தெரியாத விஷயத்திருப்பி அஜித்துக்கு நூத்தி கோடி ரூபாய் சம்பளம் ரெண்டு மணி நேரம் நடிச்சுட்டு போயிரு படம் பார்த்தோன்னா இருந்தா ஏன் கூட இருக்கா என் நம்பி வருதேன் இதுவரை எட்டாடை பாத்திருக்கேன் அந்த படத்தை இதுவரை எட்டாடம் அந்த படத்துல என்ன இருக்க கார்த்திக் இருக்க எட்டாட்ட படம் பார்த்திருக்க ஆமா ஆமா உங்களை என்கிட்ட எதா இருந்தாலும் என் நம்பர் இருக்கு எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும் நான் கொடுத்துருக்கேன் எதா இருந்தாலும் கேட்டு செய்யுங்க சாமி இப்படி சொல்லி என்னை போய் நிம்மதியா எனக்கு என் பிள்ளை எல்லாம் கல்யாணம் போன இப்போ கல்யாணம் கட்சி ஓடி ஆறாங்க வீடு பாமா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆமா நானும் நானும் ஓடியாதேன்

எல்லாமே பண்ணிட்டு பையறாங்க போலீஸ்லாம் வந்து எந்த இதெல்லாம் கிடையாது வீட்டுக்கு யார் வர்றது யார் போறது கேமரா பாக்குறாங்க வீட்டை செக் பண்றாங்க பதினஞ்சு நாள் ஒரு நாள் வீட்டுக்கு போலீஸ் வந்துறாங்க எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் போறாங்க நம்ம போலீஸ் கட்டுப்படி நடக்கறமே வேற எது இல்ல இப்ப சப்பல் நிறைய கூட பாத்தீங்கனா இதுல இது போ ட்ரெஸ் போட போறாங்க சூக்கட போறாங்க இதுல நம்ம அது மெரிட் மேரிட் ஹோட்டல் இருக்குல்ல

வரவே இருக்க நகை விலையும் வித்தது மாதிரி இருக்கும் அவங்களும் போட்டது மாதிரி இருக்கும் நம்ம இதா இருக்கிற மாதிரி இருக்கும் எவ்வளவு மாறி வச்சு இப்ப நீங்க அதை சொல்றேன் இப்ப இந்த ஒரு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு பத்து கல்யாணம் நடந்து வச்சிருப்பேன் தாலி எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்மளை வந்து மதிக்கிறாங்க நம்ம போறோம்னா உங்களுக்கு நான் அனுப்பிட்டு இருப்பேன் எல்லாமே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போறேன் எல்லாத்துக்கும் வரேன் இந்த இன்னைக்கு கூட கிளம்ப வேண்டியதான் உங்களை பார்த்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போலாம்னு தான் போறேன் இதை நான் எல்லா ஆஃபீஸருக்கும் அனுப்பிவிட்டேன் எனக்கு தெரிஞ்சு ஆபீசருக்கு போய் அனுப்பிவிட்டேன் Nada.